பயணமும் இடமாற்றமும் நம் மனதிற்கு நிறைவையும் அமைதியையும் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் என்ற அழகான கவிதையுடன் நமது புத்தம் புது காலை ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுடன் பயணிக்கும் உங்கள் அன்பு தோழி RJ Padma. உங்கள் நாள் சிறப்பாக, ஆனந்தமாக, உற்சாகமாக, ஹாப்பியாக அமைய என்னோட வாழ்த்துக்கள். அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கங்கள். பத்மா இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? ரைடர்ஸ் அண்ட் ட்ரிப் லவர்ஸ், உங்களுக்கான ஸ்பெஷல் ப்ரோக்ராம் தான் இன்னைக்கு ட்ரிப் தேர்ஸ்டே. ஊர் சுற்றலாம் வாங்க. எந்த ஊரை சுற்ற போகிறோம்? அது சஸ்பென்ஸ், ஓகேங்களா? இப்போ பயணம் ட்ரிப்பு அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு ஹிட் ஆகிற சாங் எது? 96 படத்தில் ஒரு அழகான சாங் இருக்கு இல்லையா? எல்லாரும் சாங்கை என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் எந்த ஊரை நம்ம சுத்த போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. வாவ், ஃபண்டாஸ்டிக் லைன்ஸ் இல்லைங்களா? எப்போ நம்மளுக்கு வந்துட்டு ரெஃப்ரெஷ் பண்ணணும்னு தோணுதோ ஜஸ்ட்டு கிளம்பி போயிடணுங்க. நம்மளுக்கு பிடிச்ச பிளேஸ்க்கு 2 ஹவர்ஸோ இல்லை 4 ஹவர்ஸோ இல்லை ஹாஃப் டே இல்லை 1 டே இல்லை 2 டேஸ் ஒரு வீக்கெண்டு போய் ஜாலியாக ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம பிடிச்ச பிளேஸில் வந்துட்டு போயிட்டு வந்தாலே நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிடுவோம். அப்புறம் வந்து நம்மளோட ரொட்டீன்ஸை எப்பவும் போல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது வந்துட்டு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும் இல்லையா? ஊர் சுற்றலாம் வாங்க. எந்த ஊர் சுற்ற போகிறோம்? இதோ சொல்ல போகிறேன் உங்களுக்கு. கொடைக்கானல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு சுற்றுலாத்தலம், சூப்பரான ஒரு மலைஸ்தலம், ஓகேங்களா? அந்த கொடைக்கானல்லேருந்து ஒரு 18 கிலோமீட்ரு அந்த போகும் பாதையே வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ சொன்ன மாதிரி நீ போகும் பாதையில் மனசு போகுதே அப்படின்னு நம்ம மனசையே கவரக்கூடிய அந்த ஒரு பாதை. ஒரு 18 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா செம்மையாக ஒரு கிராமங்க. அந்த கிராமத்தோட அழகை வந்து நான் வார்த்தைகளை வர்ணிச்சேன்னா அது உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சேருங்கிறது எனக்கு தெரியலை. அப்படி ஒரு அழகு, அழகுனாலும் அழகு, அப்படி ஒரு அழகான ஒரு கிராமம். அப்படி ஒரு கிராமத்துக்கு தான் இன்னைக்கு நான் உங்களை கூப்பிட்டு போக போகிறேன், ஓகேங்களா? சரி, என்ன கிராமம் அப்படிங்கிறத முடிஞ்சால் கெஸ் பண்ணி வைங்க இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே. அடுத்த பாட்டு முடிகிறப்ப அந்த கிராமமும் அந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற அழகை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஊர் சுற்றலாம் வாங்க. எந்த ஊர் சுற்ற போகிறோம்? இதோ சொல்ல போகிறேன் உங்களுக்கு. கொடைக்கானல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு சுற்றுலாத்தலம், சூப்பரான ஒரு மலைஸ்தலம், ஓகேங்களா? அந்த கொடைக்கானல்லேருந்து ஒரு 18 கிலோமீட்ரு அந்த போகும் பாதையே வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ சொன்ன மாதிரி நீ போகும் பாதையில் மனசு போகுதே அப்படின்னு நம்ம மனசையே கவரக்கூடிய அந்த ஒரு பாதை. ஒரு 18 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா செம்மையாக ஒரு கிராமங்க.
அந்த கிராமத்தோட அழகை வந்து நான் வார்த்தைகளை வர்ணிச்சேன்னா அது உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சேருங்கிறது எனக்கு தெரியலை. அப்படி ஒரு அழகு, அழகுனாலும் அழகு, அப்படி ஒரு அழகான ஒரு கிராமம். அப்படி ஒரு கிராமத்துக்கு தான் இன்றைக்கி நான் உங்களை கூப்பிட்டு போக போகிறேன். ஓகேங்களா? சரி, என்ன கிராமம் அப்படிங்கிறத முடிஞ்சால் கெஸ் பண்ணி வைங்க இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே. அடுத்த பாட்டு முடிகிறப்ப அந்த கிராமமும் அந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற அழகை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நாம் இப்போ ட்ராவல் பண்ண போகிற கிராமம் எது அப்படின்னா பூம்பாறை. அவ்வளோ ஒரு அழகை வந்துட்டு தனக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டு அமைதியாக சூப்பர்வாக இருக்கிற ஒரு கிராமம் தான் பூம்பாறை அப்படிங்கிறது. கொடைக்கானலில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஷார்ப்பாக 18 கிலோமீட்ரு மலைப்பாதை வழியாக அழகான ஒரு ரைடுங்க. ரெண்டு சைடும் மரங்கள், பெரிய பெரிய ஹில்ஸு, வளைஞ்சு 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 நெளிஞ்சு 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 பாதைகளை வந்துட்டு நம்ம பயணிக்கும் போதே நம்மளோட மனசை கவரும்படியான அந்த ஒரு பாதை. 18 கிலோமீட்டருமே நம்ம வந்துட்டு மலைகளுக்குள்ளும் மேகத்துக்குள்ளும் வந்துட்டு பயணிக்கிற மாதிரியான ஒரு பயணம் தான் வந்துட்டு பூம்பாறைக்கு, கொடைக்கானல்லேருந்து பூம்பாறைக்கு போகிற அந்த பயணப்பாதை இருக்கும். அந்த பயணப்பாதையே வந்துட்டு நம்மளுக்கு மனசுக்கு வந்துட்டு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்குங்க. அந்த மாதிரியான ஒரு பாதையில் தான் நம்ம 18 கிலோமீட்டர் பயணம் செய்யணும். பயணம் செய்கிறப்பவே சைடில் வந்துட்டு கேரட்டு, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அழகழகான மலைகள், அழகழகான செடிகள், அழகழகான மலர்கள், குட்டி குட்டியாக அங்கங்கே லேக்ஸு, குட்டி குட்டியான Falls, இந்த மாதிரி பெரிய பெரிய அடர்ந்த மரங்கள், எல்லா விதமான அழகையுமே நம்ம ரசிச்சுட்டே பயணம் செய்யலாம். பயணம் செஞ்சு முடிக்கிறப்ப நம்மளுக்கு பூம்பாறை அப்படிங்கிற கிராமம் மேலே இருந்து பார்க்குறப்ப கீழே உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம கைக்குள்ளே வந்துட்டு குழியாக பண்ணி வச்சோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த கிராமம் வந்துட்டு மேலேருந்து நம்ம ரசிக்கிறப்ப அப்படியே அழகாக வீடுகள் சூழ்ந்து மரங்கள் சூழ்ந்து ஒரு இடமா நம்மளுக்கு அது காட்சியளிக்குங்க பூம்பாறை அப்படிங்கிற ஒரு கிராமம். கண்களுக்கு விருந்தாகும் இயற்கை அழகையெல்லாம் ரசிச்சுட்டே நம்ம பூம்பாறை ரீச் ஆகிட்டோம். இப்போ அடுத்து அங்கே என்ன ஸ்பெஷல், அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த ஒரு பாட்டுக்கு அப்புறம் பார்க்கலாம். இணைந்திருங்கள் ஜெயம் எஃப்எம்முடன். பூம்பாறைக்குள்ளே என்ட்ரு ஆயிட்டோம் அப்படின்னாலே ஒரு பழங்கால கிராமத்துக்குள்ள இருக்கிற ஒரு உணர்வு தாங்க நம்மளுக்கு வரும். பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸு, பெரிய பெரிய லாட்ஜஸ்ஸு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அழகழகான வீடுங்க, குட்டி குட்டி டீ கடைகள், இந்த பெட்டி கடைகள், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். வேணும்னா ஏதாவது வாங்கி சாப்பிடலாம். பெரிய லெவலில் ரெஸ்டாரண்ட்ஸு, பெரிய லெவல் லாட்ஜஸ்ஸு அந்த மாதிரிலாம் அங்கே எதுவுமே கிடையாது. ஒரு பழமையான ஒரு அழகான குட்டி கிராமத்துக்குள்ளே நுழைஞ்ச ஒரு உணர்வு வந்து நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? நடு கிராமத்தில் வந்துட்டு ஒரு கோவில், முருகர் கோவில் அமைஞ்சிருக்கு. அதுதான் அந்த ஊரோட சிறப்பே. பூம்பாறை முருகன் கோவில்னு சொல்லுவாங்க. குழந்தை வேலப்பர் கோவில் அப்படின்னும் வந்துட்டு அதை சொல்லுவாங்க.
இந்த முருகர் கோவிலில் வந்து நிறைய சிறப்புகள் இருக்குங்க. 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போகர்னு ஒரு சித்தர் இருப்பார். கண்டிப்பாக அவரை பற்றி நிறைய விஷயங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்துட்டு நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட சிலை தான் இந்த கோவிலுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. அதையும் சொல்கிறாங்க இந்த ஊர் மக்கள். அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தாலே பாசிட்டிவ் வைப்ஸ், ஒரு நேர்மறை சிந்தனைகள், நேர்மறை உணர்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா? போய் 10 நிமிஷம் உட்காந்து ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு வந்தாலே அவ்வளோ ஒரு அழகான உணர்வு வந்து நம்ம மனசுக்குள்ளே வரும் அப்படிங்கிறது அது நிதர்சனமான உண்மைங்க. அந்த சிலையோட அலங்காரம் அதெல்லாம் பார்க்குறப்ப மனசை வந்துட்டு ரொம்ப கவர்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சக்தி வாய்ந்த பாசிட்டிவ் வைப்ஸ் நிரம்பப்பட்ட ஒரு டெம்பிள் தான் வந்துட்டு இந்த குழந்தை வேலப்பர் முருகர் கோவில், பூம்பாறை முருகன் கோவில் அப்படின்னும் சொல்லுவாங்க. அடுத்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூம்பாறை முருகன் கோவிலிருந்து பழனி முருகன் கோவிலுக்கு வந்துட்டு சுரங்கப்பாதை இருக்கு, அமைக்கப்பட்டிருக்கு அந்த காலத்துல அப்படின்றத சொல்றாங்க. மன நிறைவோட முருகனை தரிசிச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ பக்தி பரவசமா ஒரு பாடல் கேட்டுட்டு வரலாம் வாங்க. அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம், என்ன இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத பாடலுக்கு அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இணைஞ்சிருங்க ஜெயம் எஃப்எம்மோட. இசையும் பயணமும் உற்சாகமான வாழ்வின் இரு சக்கரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் நம்ம இப்போ இசையோட அழகாக பூம்பாறை பயணத்தை வந்துட்டு நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பூம்பாறையோட சிறப்பு என்ன? பூம்பாறை பூண்டு. அங்கே ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு தான். நிறைய கல்டிவேட் பண்ணியிருப்பாங்க பூண்டு. அந்த பூம்பாறையோட ஸ்மெல்லோட கலந்த பூண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாம் 1 கிலோ வாங்கி நம்ம பைக்குள்ளே போட்டுட்டு அடுத்து என்ன அங்கே பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரலாம் தேடிக்கிட்டே. இப்போ ஒரு அழகான பாட்டை கேட்டுட்டு வாங்க. வாவ், மெஸ்மரைசிங் மெலோடிங்க. செம ட்ராவல் டைமில் நம்மளுக்கு செம்ம சூப்பராக என்ஜாய்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பாடல். எல்லோரும் கேட்டு என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பூம்பாறையிலிருந்து ஒரு 11 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா கூகல் Falls, கூகல் லேக் இருக்குது. அதோட ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்துட்டு ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு ட்ரெக்கிங் போனோம் அப்படின்னா கண்கொள்ளா காட்சி. அந்த கூகல் Falls அப்படிங்கிறது வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. ஆல்ரெடி நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், சில அழகுகளை வந்துட்டு நம்மளால் வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. அமேசிங் ஃபால்ஸ்ன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு Falls தான் கூகல் Falls அப்படிங்கிறது. அங்கே நம்ம போயிட்டு ஃபால்ஸில் குளிச்சுட்டு ஜாலியாக அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் மாதிரி போய் ட்ராவல் பண்ணிவிட்டு திரும்ப வரலாம். இதுக்கு எப்படியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 hours to 4 hours வரைக்கும் நம்மளுக்கு தேவைப்படும்.
ரிதம்லேருந்து அழகான ஒரு சாங்கை கேட்டுட்டு வாங்க. இன்னும் சில இன்ஃபர்மேஷன் இருக்குது, உங்கள் கூட நான் ட்ராவல் பண்ணுறேன். அருவியோட தட தட சத்தம் இருக்குது இல்லைங்களா? போய் நின்று ரசித்து பார்த்தோம் அப்படின்னா மெய் மறந்து அப்படியே அந்த சத்தத்தில் மயங்கி அப்படியே நின்று ரசிக்க ஆரம்பிச்சிருவோம். அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும், ஒரு இன்னிசை மாதிரி இருக்கும். இயற்கையோட வரம் அதெல்லாம் அப்படின்னு தான் சொல்லணும் கண்டிப்பாக. இன்னும் வந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேரிஜம் லேக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேக் இருக்குது, மணனூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு 10 கிலோமீட்டர்ஸ்லேருந்து 12 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அழகழகான சின்ன சின்ன கிராமங்கள் மாதிரி தான் வந்துட்டு இது எல்லாமே சுற்றி சுற்றி பக்கம் பக்கம் பூம்பாறையை சுற்றி இருக்கும். எல்லாம் கொடைக்கானலை விட்டு கொஞ்சம் தூரம் நம்ம வந்துட்டு ட்ராவல் பண்ணி போயிட்டோம் அப்படின்னா எல்லாம் ஹிடன் ட்ரெஷர்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி மறைத்து வைக்கப்பட்ட அழகுகள் இந்த கிராமங்கள் எல்லாமே. இது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்ம அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ட்ராவல் பண்ணி இயற்கை அழகை வந்துட்டு நம்ம ரசிச்சுட்டு வரலாம். இப்போ சூப்பராக ஒரு பாட்டை கேட்டுட்டு வாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருமே பயணத்தை வந்து ரசிப்பாங்க. ஒரு ட்ரிப்பு அப்படின்னு வந்துருச்சுன்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு என்ஜாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பயணங்களில் வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ மன கஷ்டம் இருந்தாலும், மன வலிகள் இருந்தாலும், என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் பயணம் ட்ரிப் போயிட்டு வந்தோம் அப்படின்னாலே ஒரு புத்துணர்ச்சி அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துடும். அந்த பயணங்களால் வரும் அந்த அந்த விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப அழகான அனுபவங்களும் விஷயங்களும் வேறு எந்த எதுலையுமே நம்மளுக்கு கிடைக்காது. அதை வார்த்தைகளால் வந்து வர்ணிக்கவே முடியாதுங்க. அந்த ட்ரிப், அந்த பயணம் அப்படிங்கிறதுல இருக்க சுகம் வேறு எதுலேயுமே இல்லை. கரெக்டாக நான் சொல்கிறது நீங்களும் அக்செப்ட் பண்ணுறீங்களா இந்த வார்த்தைகளை? உங்களுக்காக இப்போ ஒரு சூப்பரான சாங் ப்ளே ஆக போகுது, கேட்டு வந்துருங்க. அடுத்து கண்டிப்பாக நான் வந்துட்டு நம்ம எங்கே இப்போ பயணிக்க போகிறோங்கிறத சொல்லிடுறேன். அப்புறம் நம்ம அன்பான ஜெயம் எஃப்எம் நேயர்களுக்கெல்லாம் அப்புறம் கோவம் வந்துடும், நான் பேசிக்கிட்டே வந்துட்டு எந்த ஊருக்கும் கூப்பிட்டு போகலை அப்படின்னா. ஓகேவா? இணைஞ்சிருங்க ஜெயம் எஃப்எம்மோட. இதோ உங்களுக்காக ஒரு சூப்பரான பாட்டு. எஃப்எம் நேயர்களுக்கு இனிமையான ஒரு இசை பயணத்தையும் இயற்கையான ஒரு பயணத்தையும் கொடுத்த ஒரு நிறைவும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக எனக்குள்ளே இருக்குங்க. நீங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டியர்ஸ், if possible ஜாலியாக ஒரு ரைடு கண்டிப்பாக பூம்பாறைக்கு போய் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துட்டோம். ஒரே ஒரு குட்டி கவிதை மட்டும் சொல்லி நான் இந்த ப்ரோக்ராமை வந்துட்டு வைண்ட் அப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்கேயும் பயணிக்காத போதும், எதையும் நீ வாசிக்காத போதும், வாழ்வின் மெல்லிய இசையை நீ ரசிக்காத போதும், உன்னை நீயே பாராட்டிக் கொள்ளாத போதும், கொஞ்சம் கொஞ்சமாய் உன் வாழ்வை இழந்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். அழகான வரிகள். நல்லா பயணம் செய்யுங்க, ஹாப்பியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். ட்ராவல் இல்லாத ஒரு லைஃப் வந்துட்டு கண்டிப்பாக என்ஜாய்மெண்ட்டே இருக்காது. நெக்ஸ்ட்டு சண்டே வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன்.